எதிர்நீச்சல் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நந்தினியும் ரேணுகாவும் தர்ஷன் பார்கவிக்காக கடைக்கு போய் புடவை பட்டாசு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தோமோ அதையெல்லாம் குடு நந்தினிங்கிறாங்க. ரேணுகா சொன்னதுக்கப்புறம் நந்தினி புடவையை எடுத்து கொண்டு போய் விசாலாட்சிக்கு கொடுக்குறாங்க. விசாலாட்சி ஏண்டி எனக்கு எதுக்குடிங்கிறாங்க. எது எதுக்கா, நாளைக்கு தீபாவளி, தீபாவளிக்கு எல்லாரும் புது துணி உடுத்தலாம், இந்தாங்க மாமியாருங்கிற முறையில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பிடிச்சிருந்தா கட்டிக்கோங்கிறாங்க.
ஏ
நீ எதுக்குடி எங்கள் அம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுக்குற, நீ எல்லாம் ஒன்றும் எடுத்து கொடுக்க தேவையில்லைங்கிறாங்க. கதை அதான் சொல்லிட்டேனே, தேவைப்பட்டா கட்டிக்கோங்க, தேவையில்லைன்னா அப்படி போட்டுருங்க, அது உங்களோட விருப்பம். எல்லாரும் ஒன்றா ஒத்துமையாக சந்தோஷமாக இந்த தீபாவளியை கொண்டாடலான்னு தான் நாங்கள் நினச்சோம். ஏன் அத்தையோட தம்பி வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்கம்மா, எல்லாம் சிறப்பாக செய்யுங்கம்மா, இந்த வீட்டு மருமக நீங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் பார்த்து இந்த குடும்பத்தை சந்தோஷமான வழிக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, யாரோட காதுலையும் விழலையா?
அவங்க
சொன்ன காரணத்துக்காகத்தான் இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நாங்களும் தீபாவளி கொண்டாடுறோம். இதெல்லாம் சாஸ்திரம் சம்பிரதாயம் முறைப்படி நடக்க வேண்டியது. ஆனால் இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கெல்லாம் தெரிய போகுது.
நீங்கள்
எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நாளைக்கு தீபாவளி வரத்தான் போகுது. தீபாவளி நாள் எல்லாரும் கொண்டாடத்தான் போகிறாங்க, நாங்களும் கொண்டாடலாம் தான் இருக்கோங்கிறாங்க.
சரி
சரி, இது கிட்ட பேசி என்ன பிரயோஜனம், தீபாவளிக்கான ஏற்பாடுகளெல்லாம் செய்யலாம், இன்றைக்கே நைட்டு பலகாரமெல்லாம் பண்ணிடலாங்கிறாங்க ரேணுகா. ரேணுகா நந்தினி தர்ஷினி ஜனனி எல்லாருமே வெளியில் உட்காந்து வடச்சட்டி வச்சு பலகாரம் போட்டுட்டு இருக்காங்க.
தர்ஷ்
இதை பார்த்த கரிகாலன் ஓடி வந்ததும், அடடா அதிரசம் போடுறீங்களா, அதிரசம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்கிறாங்க. டே அதுக்காக வந்து எண்ணெய் சட்டியில் குதிச்சிடாதடா, நாங்களும் சுட்டு தருவோம், நாளைக்கு சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் உனக்கு எடுத்து தரோம் சாப்பிடுங்கிறாங்க. ஐயோ இல்லைக்கா, பார்த்துதான் சாப்பிட்டா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும், ஒன்று கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. இப்போ போக போறியா இல்லையாடான்னு விரட்டுறாங்க. இதை பாருங்கக்கா, என்னை விரட்டாதீங்க, அப்புறம் ருசியே இல்லாமல் இருக்குங்கிறாங்க. அடப்போட செத்த நீ இப்போ போறியா இல்லை தர்ஷினியை எழுப்பட்டுமாங்கிறாங்க. ஏ தர்ஷினி அவனுக்கு என்னன்னு கவனி, அப்படியே மோதிக்கிட்டு வந்து நிற்கிறான் பாரு, த எண்ணெய் சட்டியில் விழுந்து கருகி போயிட போகிறான், அப்புறம் தலை தீபாவளி கொண்டாடின மாதிரி தான் ஆனால் ரேணுகா சொல்லவும், ஆமாம் என்னை எண்ணெய் சட்டியில் போட்டு முக்கி எடுக்கிறதுலையே இந்த குறியா இருக்குது பாரு, அதிரசம் கொடுக்கறதுக்கு நீ எண்ணெய் சட்டியில் போட்டு என்னை எடுக்கிறேன்னு சொல்றீங்க, ஏக்கா ரேணுகாக்கா நீ பேசுறதெல்லாம் நியாயமா இருக்கா, ஞான மாமா வரட்டும் அப்புறம் இருக்கு உனக்குங்கிறாங்க.
நாளைக்கு ஒரு
டே போட செத்த, வேலை செய்யும்போது வந்து தோணும் தோணுன்னு பேசிக்கிட்டுங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் ஒன்று எடுத்தே தீருவேன்னு சொல்லி ஜம்ப் பண்ணி அப்படி ரெண்டு அதிரசத்தை எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் ஓடிடுறாங்க.
ஞானம்
கதிர் கடையிலேருந்து வந்துடுறாங்க. அவங்கள பார்த்ததும் கரிகால நோட்டமாக ஓடி போய் என்ன மாமா என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கிறாங்க. இங்கே பாருடா பட்டாசு வாங்கியிருக்கேங்கிறாங்க. அப்படியா, இங்கே கொடு, முதல்ல இந்த எண்ணெய் சட்டிக்கிட்ட வச்சு கொளுத்தலான்னு சொல்லி திரி பட்டாசு ஒரு சுருள் எடுத்து தர்ஷனுக்கு பக்கத்தில் போடுறாங்க. டே லூசு பையில இங்கே எதுக்குடா பட்டாசு வைக்கிற, கொண்டு போய் அங்கே வெளியில் வைப்போம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் டேய் முதல்ல வெளியில் கொண்டு வந்தா வெளியில் வச்சு பட்டாசு கொளுத்திட்டு அதுக்கப்புறமா இவளுக்கு கொளுத்தலாம் வா அப்படின்னு கூப்பிடவும் கரிகாலன் சரின்ட்டு போகிறாங்க.
வெளியில்
கரிகாலன் ஞானம் கதிர் இவங்க மூணு பேரும் பட்டாசு வைக்கிறேங்கிற பேரில் எல்லாரும் ரோட்டு மேலே அங்கங்கே வச்சு வெடிச்சிட்டு இருக்காங்க. ஞானம் ஒரு பட்டாசு எடுத்து பயந்துகிட்டே வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி போன கரிகாலன் வேஷ்டியை இழுத்து கட்டிக்கிட்டு அவர் ஒரு பக்கம் பட்டாசு வச்சுட்டு இருக்காங்க. டேய் தீ பறக்குதுடா தள்ளி நில்லுங்கிறாங்க ஞானம். அதை கேட்காத கரிகாலன் அடப்போமாமா தீயே பிடிக்கல அதுக்குள்ளே எப்படி பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ கரெக்டாக கரிகாலன் மும்முரமாக பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கும்போது அவரோட ரெண்டு காலுக்கு நடுவில் பட்டாசு பட்டார்னு வெடிச்சிருது.
கரிகாலன்
ஐயோ அம்மம்மா பட்டாசை கொண்டு எங்கே வச்சிருக்காரு பாரு, வெடிச்சிடுதே, நான் என்ன செய்வேன், எனக்கு தாங்க முடியலையே, வலிக்குது வலிக்குதுன்னு குதிச்சிட்டு இருக்காங்க கரிகாலன். அடப்பாவி சண்டாளா, எதுக்குடா பட்டாசு மேலே போய் உட்காந்தேங்கிறாங்க. ஐயோ ஞானமாமா தான் வேணும்னே பட்டாசை கொண்டு வந்து கொளுத்தி வச்சுட்டாருங்கிறாங்க. டேய் நானே உங்ககிட்ட சொன்னனால தீ பறக்குது தள்ளி நில்லுன்னு, நீ கேட்டியா? நீ பட்டாசுக்கு நடுவில் வந்து உட்காந்துருக்க, உனக்கு வெடிச்சிருச்சு, நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க ஞானம். கதிர் ஓடி போய் ஒரு டப்பா நிறைய தண்ணியை கொண்டுட்டு வந்து கரிகாலன் மேலே ஊற்றுறாங்க. அப்போ கூட நந்தினி மனசு கேட்காம ஐயோ ஊத்தாதையா செப்டிக் ஆயிருங்கிறாங்க. பரவாயில்ல விடு, அவனுக்கு என்ன ஆனாலும் எல்லாம் ஒன்று தான். முதல்ல வாய் மேலே போட்டிருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும், இல்லைன்னா படுக்க வச்சு பட்டாசை பற்ற வச்சுட்டு இருக்கணும், அதுதான் அவனுக்கு சரியாக இருந்திருக்கும். கொஞ்சம் ஏமாந்து போச்சுங்கிறாங்க. ஏக்கா என்னக்கா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, மனசாட்சியே இல்லையா உனக்கு? இடுப்புக்கு மேலே எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, இடுப்புக்கு கீழே இப்படி என் குடும்ப வாழ்க்கையவே தொலைச்சிட்டாங்களே, உங்கள் புருஷன் தான் செஞ்சுட்டார் இப்படி ஒரு காரியத்தைங்கிறாங்க. அப்படி தாண்டா வேணும், நீ அவங்களுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு மணி அடிச்சிட்டு இருக்கிறியல்ல, உனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணுங்கிறாங்க ரேணுகா. இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி தீர்க்கிறதுலையே குறியா இருங்க. என்ன குடும்பமோ என்ன ஜென்மமோ இப்படி வந்து வசமாக மாட்டிக்கிட்டு இந்த கறி கஞ்சிக்கு ஆசைப்பட்டு இவங்களோட ஒட்டிக்கிட்டு இருந்ததுக்கு இன்னைக்கு பட்டாசு நோம்பியை சிறப்பாக கொண்டாட முடியாம போச்சேன்னு வருத்தப்படுறாங்க கரிகாலன். அப்பாடா இப்போதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க நந்தினி. ஏக்கா இந்த சந்தோஷத்துலேயே நம்ம போய் உறங்கிடலாமா, காலையில நேரமே எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துக்கலாங்கிறாங்க. அடியே இவ்வளோ வேலையை போட்டுட்டு போய் உறக்க வேணுமா உறக்கம், வா வா வந்து வேலையை முடிச்சுட்டு காலையில நேரமே எழுந்திரிச்சு எல்லாரும் தலைக்கு குளிச்சு தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணும். பார்கவி தர்சன் நீங்க ரெண்டு பேரும் வேணா போய் உறங்க வந்தா உறங்குங்க போங்க, நாங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரோங்கிறாங்க. சரின்ட்டு பார்கவி தர்சன் ரெண்டு பேரும் போறாங்க. அப்பதான் கரிகாலன் குதிச்சதை நினைச்சு பார்கவி சிரிக்கிறாங்க. அதை பார்த்து ரேணுகா அம்மாடி அம்மா இப்பதான் உன் முகத்திலேயே சிரிப்பை பார்க்குறேன், இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இதுதாம்மா தீபாவளி, இந்த சிரிப்புக்காகத்தான் நாங்கள் இவ்வளவு நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நீ சிரிச்சாதாம்மா தீபாவளி, இதுதான் எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் தீபாவளிங்கிறாங்க ரேணுகாவும் நந்தினியும். இதை கேட்ட பார்கவி இவங்க ரெண்டு பேரும் நம்ம மேலே எவ்வளோ பாசம் அன்பும் காட்டுறாங்கன்னு நினச்சிட்டு ரூமுக்கு வேலையெல்லாம் முடிச்சதும் ரேணுகா நந்தினி எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
போகிறாங்க.
விடிய காலையில் எழுந்திருச்சு நந்தினி போய் விசாலாட்சிக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தை அத்தை எழுந்திருச்சு வாங்க, வந்து இந்த புடவையை கட்டிக்கோங்கன்னு கூப்பிட்றாங்க.
ம் ம்.
தட்டி எழுப்பு நந்தினி, இந்த புடவையை வந்து கட்டிக்கிட்டுங்கிறாங்க ரேணுகா. வெளியில் வந்த விசாலாட்சி என்னடி தலை போகிற அவசரமா, எதுக்கு இப்படி கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க. இதா பாருங்க அத்தை, இன்னைக்கு தலை தீபாவளி, இன்னமும் ரூம் போட்டு நீங்கள் வெளியே வரலன்னு நான் கூப்பிட்டேன், இதோ உங்களுக்கும் புடவை எடுத்திருக்கோம், இந்த புடவையை கட்டிக்கிட்டு வாங்க, சாமிக்கு படையல் போட்டாச்சு, எல்லாருமே ஒன்று சேர்ந்து சாமியை கும்பிட்டுட்டு தர்சனுக்கும் பார்கவிக்கும் நம்ம படையல் விருந்து போடலாங்கிறாங்க. இது கேட்ட விசாலாட்சி ஆமாம் இது ஒன்று தான் குறைங்க, குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு இவனால், இவளுக்கெல்லாம் ஒரு தலை தீபாவளி ஒரு கேடாங்கிறாங்க விசாலாட்சி. இதை பாருங்க, நாங்கள் உங்ககிட்ட சொன்னது இந்த புடவையை மாற்றி கட்டிக்கிட்டு வாங்கன்னு தான் சொன்னோம். தலை தீபாவளி வேணுமா வேண்டாமாங்கிறத நாங்கள் தான் முடிவு பண்ணோம். அது மட்டும் இல்லை, பாவம் இந்த புள்ள பெத்த அப்பா இறந்து முப்பது நாள் கூட ஆகாமல் அவளை சகஜ நிலைமைக்கு இன்னமும் கொண்டு வர முடியல. நீங்கள் உங்கள் தம்பி வந்ததும் பிறந்த விடுத்த பெருமையை எவ்வளோ பெருமையை எடுத்து சொல்லும்போது கெக்க புக்கான்னு கண்ணு கலங்க அழுதுகிட்டு இருந்தீங்க. உங்கள் வயசுக்கு இவ்வளவு ஏக்கம் தாகம் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் அந்த ஆசையும் நினப்பும் வராதா என்ன?
பெத்த தாய் தகப்பனை இழந்த இந்த பொண்ணோட நிலைமையை நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு ரிஷியாக இருக்கீங்களே. இந்த வீட்டுக்கே பெரிய மனுஷன் நீங்கள், நல்லதும் கெட்டதும் எடுத்து சொல்ல வேண்டிய நீங்களே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது நல்லாவா இருக்குங்கிறாங்க ரேணுகா. ஏய், எங்கள் அம்மாவை மதிக்காத பேசுகிறீங்களாங்கிறாங்க கதிர். உங்கள் அம்மாவை நாங்கள்லாம் மதிச்சு தான் பேசுகிறோம், எல்லாத்தையும் கிள்ளிக்கேரியாக நினச்சி கேவலமாக பேசிட்டு போகிறீங்க, மற்றவங்க யாரும் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க, அது மனுஷ ஜாதிங்கிறாங்க நந்தினி. ஏய், அப்போ நாங்கள்லாம் என்ன மிருகமாங்கிறாங்க. அதை நாங்கள் சொல்ல வேண்டியது இல்லைங்கிறாங்க ரேணுகா.
இது
இது எல்லாமையும் பார்த்துக்கிட்டு இருந்தா கதிர் சொல்கிறாரு, அம்மா இவளுக்கு எடுத்து கொடுத்த புடவையெல்லாம் உனக்கு வேண்டாமா, நான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன், அதை நீ இந்த நோம்பினால் கட்டுங்கிறாங்க கதிர். இதா பாருமா, இவளுக்கெல்லாம் உன்னை மதிக்க தெரியல, இந்த விடியா மஞ்சியை எப்போ வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தார்களோ அப்போவே இந்த வீட்டோட நிம்மதி போயிடுச்சு. இவ வீட்டுக்குள்ளே காலெடுத்து வச்சதும் அண்ணன் எங்கேயோ போய் காணாமல் உட்காந்துருக்காரு, ஆனால் எங்கே போனார் என்ன பண்ணுறாருன்னு ஒன்றுமே புரியல. இத்தனைக்கும் காரணம் இந்த பொம்பளைங்கனால தான். அதனால் இவளுக்கு எடுத்து கொடுத்த புடவைய நீ கட்டாத, நாங்கள் எடுத்திருக்கோம், இந்த புடவையை நீ கட்டுமான்னு சொல்லி கதிர் ஒரு புடவையை கொண்டு வந்து விசாலாட்சி கிட்ட கொடுக்குறாங்க. ஏப்பா கதிர், இது என்ன புடவைப்பா? புடவை ஜிகு ஜிகுன்னு இருக்குது, இதெல்லாம் நான் கட்ட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? இது எதுக்கு பாப்பா எனக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு கேட்குறாங்க விசாலாட்சி. இதை பார்த்த நந்தினி சொல்கிறாங்க, ஆமாம்மா பழக்க தோஷம் விட்டா போயிடும், அந்த அறிவுக்கரசிக்கு எடுத்து கொடுத்த பழக்கம் போல இருக்குங்கிறாங்க. இது கேட்ட கரிகாலன், அடா ஆமாம் அக்கா கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிருச்சு, ஏனா தானானு எங்கேயோ பார்த்துக்கிட்டு லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருந்தாலும் அப்பவும் கச்சிதமாக கணக்கு போட்டு வச்சிருக்கு பாரு.
நந்தினி யோ
கதிர் மாமா நீ சரியான ஆளியா, அறிவுக்கரசி அக்காவை நினச்சிக்கிட்டே போயிருப்ப, அது கட்டுறது தான் புடவைன்னு நினச்சிருப்ப, அதான் கடைக்குள்ளே போனதும் அறிவுக்கரசி அக்கா கட்டுற மாதிரியே புடவையை தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தியாக்கும் உங்கள் அம்மாவுக்கு.
யோ
இந்த புடவையெல்லாம் அந்த மாதிரி ஆளுக்கு தான் கட்டுவாங்க, இந்த அம்மா கட்டாதுப்பா.
ஏத்தே
உங்களுக்கு ஜிகு ஜிகுன்னு புடவை பிடிக்குமான்னு கேட்குறாங்க கரிகாலன். டேய் நான் தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, பேசாமல் வாயை முடிக்கிட்டு ஓரமாக நில்லுடா, எனக்கு என் மவனுக்கு நீ போட்டு விட்டுறாத, ஏதாவது ஒரு வாக்கில் நீ கோர்த்து விடுறதே குறியா இருக்கிறேங்கிறாங்க. ஆமாம்மா, உன் மவனுக்கு சொன்னாலும் சொல்லலைனாலும் அவன் குதி குதின்னு குதிக்கிற ஆள் தான், போட்டு விட்டாலும் ஆடுவான் போடாமலும் ஆடுவான்.
என்னமோ
என்னமோ அருமை வெறுமை புத்திரனை பெற்று வச்ச மாதிரியெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அத்தை, நீங்கள் இந்த பேச்சை மாற்றிக்கோங்கங்கிறாங்க கரிகாலன். சரி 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 போய் புடவையை உடுத்திக்கிட்டு வாங்க, எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடலாங்கிறாங்க நந்தினி. நந்தினி, ரேணுகா, தர்ஷினி எல்லாருமே ரெடியாகி வந்துட்டாங்க. தர்ஷினி வரும்போது சோகமாக இருக்கிறத பார்த்த நந்தினி கேட்குறாங்க, என்ன தர்ஷினி ஏன் இப்படி சோகமாக இருக்க, உங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சான்னு கேட்குறாங்க. ஆமாம் சித்தி, என்னமோ தெரியல, காலையிலேருந்து அம்மா ஞாபகமாகவே இருக்குதுங்கிறாங்க.
என்னமோ
ஆமாம் தர்ஷினி, அப்படிதான் இருக்கும், ஒரு நோம்பி நொடி நலம் பொலம் கண்டா நம்ம பெத்த தாய் தான் நம்ம முன்னாடி வந்து நிற்பாங்கன்னு நம்ம மனசு ஏங்கும். அப்படிதான் உன் மனசுலேயும் உங்கள் அம்மா ஞாபகம் வந்திருக்கு தர்ஷினி. சரி அம்மாவை பார்க்கறதுக்கு போகலாம், இப்போ நீ சாமி கும்பிட்டு சாப்பிட்டு தீபாவளி கொண்டாடிட்டு அப்புறமா கிளம்பலான்னு சொல்கிறாங்க ரேணுகா. தர்ஷினியும் சரி சித்தி அப்படின்னு சொல்லி போய் குளிச்சுக்கிட்டு வந்து அவங்களும் ரெடியாகி உட்காந்துருக்காங்க. பார்கவியும் தர்சனும் ரெடியாகி வந்திருக்காங்க. இங்கே சாமிக்கு முன்னாடி எல்லா படைகளும் வச்சு சாமியை கும்பிடலான்ட்டு போகும்போது அப்போ கதிர்வேல் சொல்கிறாரு, இதையெல்லாம் இங்கே யார் சாப்பிட போகிறாங்கிறாங்க, நீங்கள் சாப்பிட்டாலும் சரி கொடுத்ததை கொண்டு கொட்டுனாலும் சரி அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, நாங்கள் நல்லபடியாக திருப்தியாக இந்த சாமியை கும்பிட்டு தீபாவளி பார்கவி தர்சன் ரெண்டு பேரும் சிறப்பாக கொண்டாடினாங்கன்னா எங்களுக்கு அதுவே திருப்தின்னு சொல்கிறாங்க நந்தினி.
இவளுக்கெல்லாம் தலை தீபாவளி ஒரு கேடான்னு கேவலமாக பேசுகிறாங்க. இது கேட்ட நந்தினிக்கு கோவம் வருது. ஏன் பார்கவிக்கு கூட கோவமாக தான் இருக்காங்க. இதையெல்லாம் நீ மனசில் வச்சுக்காத, இவங்க எப்பவுமே நல்லது பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சாப்பிட சொல்கிறாங்க. பார்கவி தர்ஷன் கூடவே தர்ஷினியும் உட்கார சொல்லியிருக்காங்க. தர்ஷினி நீயும் சாப்பிட்டு அம்மாவை பார்க்க கிளம்பலாம் உட்காருமான்னு சொல்லவும் அவங்க எல்லாத்துக்கும் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரிகாலன் சொல்கிறாரு, எக்கோ நாங்கள் எல்லாரும் பசியோடு வந்திருக்கோம், அவங்களுக்கு தான் மொதல் சாப்பாடு பரிமாறுவியான்னு கேட்குறாங்க. இதை பாருடா, வாய் மேலேயே பட்டாசு வச்சு கொளுத்திடுவேன் பார்த்துக்கோ, ஒழுங்கு மரியாதையோ ஓரமாக நில்லு. அந்த பிள்ளைக்குன்னு அவங்க அப்பா அம்மா இருந்திருந்தாங்கன்னா எப்படியெல்லாம் செஞ்சுருப்பாங்களோ அதே மாதிரி சீராட்டி பாராட்டி நம்மளும் இந்த தீபாவளியை கொண்டாட வைக்கணும்டா, அதுக்காகத்தான் நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நீ ஒழுங்கு மரியாதையோ ஓரமாக நின்றுட்டு பார்த்துட்டு மட்டும் இரு, உனக்கு எப்போ நாங்கள் மிச்சமாகிறத கொடுக்குறோமோ அப்போ சாப்பிடுங்கிறாங்க. பாத்தியா மாமா, மிச்சம் மட்டும்தான் நம்மளுக்குமா, தொச்சமெல்லாம் அவங்களுக்கா. இந்த பார்கவியும் தர்ஷினியும் பாருங்களேன், ஒன்றும் தெரியாத மாதிரி பாப்பா மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு ரூமுக்குள்ளே போனதும் கதவை சாத்திக்கிறாங்க. என்னதான் பேசுவாங்க என்னதான் பண்ணுவாங்களோ தெரியல. அப்புறம் சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும் கதவை திறந்துக்கிட்டு வெளியில வராங்க. இப்போவும் அதே மாதிரி தான் ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்காங்க. ஆனால் சீரி சிங்காரிச்சுக்கிட்டு எப்படி வந்து உட்காந்துருக்கு பாரு இந்த பிள்ளைங்கிறாங்க கரிகாலன். பார்கவிக்கு கோபம் வருது. மொத மொத அப்பதான் சீரி பயிரங்க பார்கவி. இதை பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, எனக்கு கோவம் வந்துடுங்கிறாங்க. அடே அப்பா, குங்பூ தலைவி தர்ஷினி மாதிரியே நீயும் பெரிய கராத்த வீராங்கனையான்னு கேட்குறாங்க.
இந்த
ஏ கரிகாலா, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? ஏண்டா இந்த பிள்ளைங்க கிட்ட எல்லாம் நோம்பி நல்லதும் வாங்கி கட்டிக்கிற, அவங்களோட வீரத்தை காட்டினாங்கன்னா நீ தாங்க மாட்டே, பத்தாததுக்கு உனக்கு இடுப்போட கீழே பாதி வெந்து கிடக்குது, வாய் பேச்சையாவது கொஞ்சம் கவனமாக வச்சுக்கடா, இல்லை தண்ணி குடிக்க கூட வாய் இருக்காம போயிடுங்கிறாங்க ரேணுகா. இது கேட்ட கரிகாலன், எக்கோ நீங்கள் எப்போ இருந்து என் மேலே இப்படியெல்லாம் வெறி தீக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு அதுதான்க்கா தெரியல. யாரை வேணாலும் நம்பலாம், இந்த வீட்டு பொம்பளைங்களை நம்பவே கூடாது. சரி சரி நடத்துங்க நடத்துங்க, அவங்க குடுப்பனசாலிக, அதனால கொடுத்து வச்சிருக்காங்க, நோம்பி கொண்டாடுறாங்க. ஆனால் எனக்கு அந்த குடுப்பனை இல்லையே, பரவாயில்ல நடக்கட்டும் நடக்கட்டுங்கிறாங்க கரிகாலன். பார்கவி தர்சனுக்கு பரிமாறுறாங்க. இதை பார்த்த கதிர், அடே அப்பா என்னம்மா புருஷனுக்கு பொண்டாட்டி பரிமாறுறா பாருங்கிறாங்க. ஏன் என் புருஷனுக்கு நான் பரிமாறுறேன், இதுல உங்களுக்கு என்ன வலிக்குதுன்னு கேட்குறாங்க. என்னடி என்ன ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு இருக்க, கல்யாணமான மூணே நாளையில அவன் புருஷன் ஆயிட்டானான்னு கதிர் ஏறிக்கிட்டு வராங்க. எங்கேயோ குப்பையில கிடந்த நீ இந்த வீட்டில் வந்து குரலை ஒசத்தி பேசுறியா? குரலை ஒசத்தி கிசத்தி எங்க முன்னாடி பேசின கழுத்தை திருகி போட்டுருவேன் பார்த்துக்கோ, மாதிரி கியா கியான்னு கிடப்ப, அதுக்கப்புறம் பேச முடியாது, அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்கிறாங்க கதிர்.
கோழி குஞ்சு
யாரை பார்த்து என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? அவன் என் பொண்டாட்டி, ஏன் முன்னாடியே என் பொண்டாட்டியை திட்டுறீங்களான்னு தர்சன் எழுந்து வரவும், அடே அப்பா ஏண்டா எவ்வளோ நாளாடா நீங்கள் ரெண்டு பேரும் குடும்பம் பண்ணிட்டீங்க? புருஷனுக்கு பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணுவோம், பொண்டாட்டிக்கு புருஷன் சப்போர்ட் பண்ணுவோம், அடாடா பார்க்கறக்கு பயங்கரமாவில் இருக்குதுங்கிறாங்க. இனிமே அப்படிதான் இருக்கும், என் புருஷனை யாராவது ஏதாவது சொன்னீங்க அப்புறம் அவ்வளவுதான் பார்த்துக்கோங்கன்னு பார்கவி சத்தம் போடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரேணுகாவும் நந்தினியும் கை தட்டிக்கிட்டு வராங்க. சூப்பர் பார்கவி, நீ இப்படி தான் இருக்கணும், நாங்கள் தான் கல்யாணமான வந்ததுலேருந்தே இன்னைக்கு வரைக்கும் அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு தலை குனிஞ்சு நடந்துட்டு இருக்கோம். ஆனால் நீ இப்படி புருஷனுக்காக சப்போர்ட் பண்ணி பதிலடி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துருக்க பார்கவி, பேஸ் பேசுங்கிறாங்க.
எப் ஏய்
என்னடி நினச்சிட்டு இருக்கிறீங்க? பேஸ் பேசணும் போஸ் போஸ்ன்னு என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் ஆளாளுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? அவளை தலை மேலே தூக்கி வச்சு அவளை உசுக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்களா? என்னையவே எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறா, இவன் வேற சும்மா என்னமோ பெரிய குடும்பசாலின்னு பாஞ்சுக்கிட்டு வரான். டே தர்ஷா, நீ மாறிட்டுடா, இதுக்கப்புறமா இதே மாதிரி இருந்த உன்னை தொலைச்சு கட்டிடுவான் பார்த்துக்கோங்கிறாங்க ஞானமும் கதிரும்.
இவன்
மேலே தான் உங்கள் அப்பா வீட்டை விட்டு போயிருக்காரு, அந்த கவலை உனக்கு கொஞ்சம் கூட இல்லை. இப்போ தலை தீபாவளி ஒரு கேடா உனக்கு.
அது
இவளை சரிக்கு சமமாக டேபிள் மேலே வச்சு உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காளுங்க பாருங்க. இவளுக இவளுகளை சொல்லணும்னு பேசிட்டு இருக்காங்க. அட போங்க ஐயா, சரிக்கு சமமாக வாழ்றதுதான் வாழ்க்கை. இனிமேல் உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. டேய் தர்சா பார்கவி, நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க பேசுறதையெல்லாம் கேட்காதீங்கடா, சாப்பிட்டு வாங்கடா, மேலே போய் கொஞ்சம் நேரம் பெரிய சந்தோஷமா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க இருந்து எல்லாருமே சாமி கும்பிட்டு சாப்பிட்டு முடிச்சதும் போய் உட்காந்து கதை கதையாக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்கவி முகத்துலேயும் கொஞ்சம் சந்தோஷம் தெரியுது. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ரேணுகாவோட அம்மாவும் நந்தினியோட அம்மாவும் வந்திருக்கிறாங்க. கரிகாலன் அவங்கள பார்த்துட்டு அடடே வாங்க வாங்க அத்தைஸ், என்ன திடுதிப்புன்னு இந்த வீட்டு பக்கம் வந்திருக்கிறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நந்தினி ரேணுகாவுக்கு சத்தம் கேட்டது, என்னடி எங்க அம்மா சத்தமாட்டு கேட்குதுங்கிறாங்க. ஆமாக்கா எங்க அம்மா சத்தம் தான் கேட்குது. ஏன்டா தர்ஷா யாருன்னு எட்டி பாருங்கிறாங்க. தர்சன் மாடியிலேருந்து கீழே எட்டி பார்க்கும்போது ஆமா சித்தி உங்க அம்மா ரெண்டு பேரும் தான் வந்திருக்காங்கங்கிறாங்க. அட பாவி கெடுத்தாலே நாள் அதுவுமா இதுக்கு எதுக்கு இங்கே வந்திருக்கு, சரி வாடி போய் பார்க்கலான்னு நந்தினி ரேணுகாவும் கீழே ஓடி பார்க்குறாங்க.
நல்ல
ரெண்டு பேர்த்தோட அம்மாவும் வந்திருக்காங்க. கரிகாலன் என்ன அத்தை நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களாங்கிறாங்க. நாங்கள் நல்லா தான்ப்பா இருக்கோம், நீ நல்லா இருக்கியாங்கிறாங்க. அது ஏன் கேட்குறீங்க, வேலையிலேருந்து வெளியே தூக்கி போடு, வெந்ததான் தனிச்சுதான் காடுன்னு.
வேட்டை உங்க
மருமக பிள்ளை ஞானம் என் வேட்டிக்குள்ள சூறாவளியை ஏற்றி விட்டுட்டாருங்க. தீபாவளிக்கு என் வேட்டிக்குள்ளேயே நேற்று பொழுதோடவே சூறாவளி வெடிச்சிருச்சுங்கிறாங்க கரிகாலன். ஏண்டா டேய் வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா, எங்கே வெடிச்சதுனால உன்னை கேட்டுட்டு இருக்கிறாங்களாங்கிறாங்க. மாமா என்னைய நல்லா இருக்கான்னு கேட்குறாங்கல்ல, அதுக்கு நான் உள்ளதை சொல்லித்தானே ஆகணும்.
அட ஞானம்
இதை பாருங்க அத்தை, இடுப்புக்கு மேலே நல்லா தான் இருக்கு, இடுப்புக்கு கீழே பொசு பொசுன்னு இருக்கு, எங்கே போய் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ரேணுகா நந்தினி ஓடி வராங்க.
ஆமா
தீபாவளி நாளைக்கு தான் நினச்சி நீங்கள் உறங்கிட்டீங்களா, அடிச்சு பிடிச்சி சீரை தூக்கிட்டு வந்திருக்கீங்க அத்தை அப்படின்னு கரிகாலன் கேட்குறாங்க. அது இல்லை தம்பி, நாங்கள் வரலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம், சரி எதுக்கும் ஒரு எட்டு வந்துட்டு போகலாமேன்னு வந்தோங்கிறாங்க.
அமைதியா
இந்த கதிரு ஆமாம் எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, எதுக்கு மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு கேட்குறாங்க. எது மாப்பிள்ளையா, பொண்ணை பெற்று கட்டி வச்சிருந்தா நீங்கள் மாப்பிள்ளைன்னு எங்களை கூப்பிடலாம், பேயை கட்டி ஏவி விட்டுட்டு நீங்களும் உங்கள் புருஷனும் வீட்டில் சந்தோஷமா இருக்கிறீங்களா, மாப்பிள்ளை கீப்பிள்ளைன்னு கூப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும், எதுக்கு வந்தீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க கதிர்.
ஒரு மா
அப்போ ரேணுகா வந்ததும் அடடே வாங்க வாங்க ரெண்டு பேரும் வாங்க, இப்போதான் வந்தீங்களாக்கும், நீங்கள் நிற்கிறத பார்த்தா தெரியுது இப்போதான் வந்திருக்கிறீங்கன்னு, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா, ஏமா நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணி வர வேண்டாம்னு சொன்னேனே, அப்புறம் எதுக்குமா இங்கே வந்து நிற்கிறேன்னு கேட்குறாங்க ரேணுகா.
ஏண்டியா
ரேணுகா நான் அப்போவே உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், நீ தான் சீர் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டியே அப்படிங்க. ஆமா நான் தான் வேண்டான்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு திரும்ப இங்கே வந்து நிற்கிற, வேண்டான்னு சொல்லியும் நீ திரும்ப இதுக்கு வாயெல்லாம் விழணும்னு வம்பனியா நீ வந்து நின்று இருக்கிறியாமா, எதுக்குமா வந்த அதை சொல்லு நீயே. அடியே ரேணுகா, தீபாவளி கொண்டாடுற சூழல் உங்கள் வீட்டில் இல்லைன்னு நானும் நினச்சேன், அதனால தான் நானும் அப்படியே விட்டுட்டேன்டி. ஆனால் நீங்கள் எல்லாரும் கடைக்கு போய் தீபாவளிக்கு தேவையான அம்பட்டும் வாங்கிட்டு வந்து தீபாவளி கொண்டாடுறதா நான் கேள்விப்பட்டேன்டி, அதனால தான் நானும் சரி சீர்வரிசை கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிறாங்க. ஏம்மா கொஞ்சம் இரு, நான் கடைக்கு போனது உனக்கு யார் சொன்னது, நீங்கள் யார் வச்சு கேள்விப்பட்டீங்க, எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது, இந்த விஷயத்தை முதல்ல சொல்லுங்கன்னு கேட்குறாங்க ரேணுகா. அப்போ தான் நந்தினிக்கு புரியுது, ஐயோ நான் தாரா கிட்டே ஏதோ ரெண்டு ஒரு வார்த்தை புலம்பி தள்ளுனேன், அந்த தாரா புள்ள சொன்னதை கேட்டுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சீர்வரிசையை தூக்கி கட்டிக்கிட்டு இங்கே வந்தீங்களா, இதை பாருங்க, தாரா சொன்னதையெல்லாம் நீங்க நம்பிட்டீங்களா?
ரெண்டு
ஈஸ்வரி அக்கா வேற ஆஸ்பத்திரியில முடைய படுத்து கிடக்குறாங்க. பார்கவி பிள்ளையோட அப்பா இறந்தே போயிட்டாரு. இறந்து முப்பது நாள் கூட ஆகல. அந்த சோகம் தனியாத அந்த புள்ள பொக்குன்னு இருக்குமேனு சரி இந்த தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடலாமேங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஏற்பாட்டை பண்ணோம்.
பண்ணணும்.
பார்கவி தர்சனோட வாழ்க்கை இருட்டா போயிருமேன்னு ஏதோ நாங்கள் தான் பார்த்து நல்லது கெட்டது செய்யலாமேன்னு நாங்கள் நினச்சோம். சின்ன தரிசுக ஏதோ போக்குன்னு போயிருமேன்னு நாங்கள் இந்த தலை தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு செய்யறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்குறாங்க நந்தினி. இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது ஜீவானந்தம் அங்கே வராங்க. அப்பான்னு சொல்லிக்கிட்டு தர்ஷினி ஓடி வராங்க. என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.